நண்பர்களுக்கு வணக்கம். நான் ஜோதிடர் JJ. 27 நட்சத்திரங்களை பற்றி நம்ம வரிசையாக பார்த்துட்ருக்கோம். அதில் இன்றைக்கி ரெண்டாவது நட்சத்திரமான பரணி நட்சத்திரத்தை பற்றி பார்க்கலாம் நண்பர்களே. பரணி நட்சத்திரம் இருக்கிறது மேசராசி, அது உங்களுக்கு தெரியும். அந்த மேசராசியோட அதிபதி செவ்வாய், பரணிக்கு அதிபதி சுக்கிரன். ஓகேங்களா நண்பர்களே? பரணி மட்டும் இல்லைங்க, பூரம் பூராடம் இது மூணுமே சுக்கிரனோட நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தில் முதல் பாதத்தில் குழந்தைகள் பிறந்தால் சுமார் 17 வருஷம் 18 வருஷம் சுக்கிர தசை அவங்களுக்கு இருக்கும். அதாவது சுக்கிரனோட மொத்த திசை வந்து 20 வருஷங்க. அதில் வந்து சுக்கிர தசை, சுக்கிர நட்சத்திரம், அதாவது பரணி ஆரம்பிச்சதுலேருந்து எவ்வளோ தூரம் அந்த நாளில் போயிருக்கு அப்படிங்கிறத கணக்கிட்டு எந்த பாதம் அந்த குழந்தைக்கு வருது அப்படின்னு சொல்லி இந்த எவ்வளோ வருஷம் அதுக்கு வருமோ அப்படிங்கிற மாதிரி கணக்கு போடுவாங்க. அதில் முதல் பாதத்தில் பிறந்தால் கிட்டத்தட்ட 17 வருஷம் 18 வருஷம் இருக்கும். ரெண்டாவது பாதத்தில் பிறக்கிறப்போ 15 வருஷம் அந்த ரேஞ்சுங்க. மூணாவது பாதம் 10 வருஷம், நாலாவது பாதம் 5 வருஷம் இப்படி வரும். ஒரு நட்சத்திரத்தை பற்றி ஒரு ஜாதக பலன் பற்றி பார்க்குறப்போ நல்ல பலன்கள் தீய பலன்கள் ரெண்டையுமே பார்த்துடலாம். நம்ம ரெண்டுமே கலந்து தான் இருக்கும். எல்லா ஜாதகத்துலேயுமே 9 கிரகங்களுமே பேசும். ஏதோ ஒரு கிரகம் மட்டும் பலனை கொடுக்க போகிறதில்ல. 9 கிரகத்தோட பங்களிப்பும் அந்த ஜாதகத்தில் இருக்கும். பரணியில் பெண் குழந்தை, அதாவது இந்த குழந்தை பிறந்தாலும் ரொம்ப நல்லதான். பரணியில் பெண் பிறந்தால் ரொம்ப நல்லது. பரணி பெண் தரணி ஆழ்வாள் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, பரணி நட்சத்திரத்தோட அதிதேவதை யமதர்மராஜா. அதாவது அதிபதி, பரணியோட அதிபதினு எடுத்துக்கிட்டிங்கன்னா சுக்கிரன். அதிதேவதை இருக்கும் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும். அதுபடி பார்த்தா பரணி நட்சத்திரத்தோட அதிதேவதை யமதர்மராஜா. பரணம் அப்படின்னா அடக்கி ஆட்சி செய்தல் அப்படின்னு அர்த்தம். அதாவது ஆட்சி செய்தல் அப்படின்னு அர்த்தம். இவங்களுக்கு இந்த திறமை எங்கிருந்து வருது அப்படின்னா அவங்களோட அதிதேவதையான யமதர்மராஜன் கொடுக்கறது தான். எடுத்த காரியத்தில் உண்மையாக உழைச்சி வெற்றியை பார்க்குறவங்க வந்து இந்த பரணி நட்சத்திரக்காரங்க. நோய் நொடி இல்லாமல் நீண்ட காலம் ஆரோக்கியமாக வாழ்கிற அமைப்பும் இவங்களுக்கு இருக்குது. இடம், பொருள், ஏவல் இது எல்லாம் கவனித்து நடந்துக்கிற குணமும் இருக்குது. சில நேரங்களில் பார்த்திங்கன்னா தடாலடியாக யோசிக்காமல் செய்கிற குணமும் இருக்குது. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, சுக்கிரன் அமைந்திருக்கிற, அதாவது பரணி நட்சத்திரம் அமைந்திருக்கிற ராசி மேசமாக இருந்தாலும் அதோட பாதங்கள் 1 2 3 4 இருக்குது இல்லைங்களா? இந்த பாதங்கள் சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம் இந்த 4 ராசிகளோட தொடர்புடையது. அதாவது சிம்மம் அப்படின்னா சூரியனோட தொடர்புடையது, கன்னி அப்படிங்கிறப்போ புதனோட தொடர்புடையது, துலாம் சுக்கிரனோடும், விருச்சிகத்தில் செவ்வாயோடும் தொடர்புடையது. அதாவது நான் சொல்கிறதுங்க, பரணி 1ல் ராசியில் வந்து பரணி 1ல் இருக்கிற கிரகம் வந்து அம்சத்தில் பார்த்திங்கன்னா சிம்மத்தில் இருக்கும். ராசியில் பரணி நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்தில் இருக்கிற கிரகம் அம்சத்தில் கன்னியில் இருக்கும். ராசியில் பரணி 3ல் இருக்கிற கிரகம் அம்சத்தில் துலாமில் இருக்கும். ராசியில் பரணி 4ல் இருக்கும் கிரகம் அம்சத்தில் விருச்சிகத்தில் இருக்கும். இப்படி சுக்கிரனுக்கும் இந்த கிரகங்களுக்கும் தொடர்பு வந்துகிட்டே இருக்கும். அதனால் இந்த பரணி முதல் பாதத்தில் பிறந்தவங்க பார்த்திங்கன்னா பார்க்குறதுக்கு அமைதியாக இருப்பாங்க. ஆனால் ஒரு வேலையை கொடுத்திங்கன்னா ரொம்ப திறமையாக செஞ்சு முடிக்கிற ஆளுங்க இவங்க தான். ரெண்டாவது பாதத்தில் பிறந்தவங்க பார்த்திங்கன்னா பேச்சு வன்மை, பேச்சு திறமை நல்லாயிருக்கும். இவங்களை நம்பி ஒரு வேலையை ஒப்படைக்கலாம், சாதுரியமாக பேசி அந்த வேலையை முடித்து கொடுப்பாங்க. மூணாம் பாதத்தில் பிறக்கிறவங்க பார்த்திங்கன்னா சுக்கிரனோட சுக்கிரனே சம்மந்தப்படுது இல்லைங்களா? அப்போ அதாவது துலாமும் துலாம் ராசி சம்மந்தப்படுது. இப்போ பார்த்திங்கன்னா இவங்க வாழ்க்கையை அனுபவிச்சு வாழணும் அப்படின்னு ஆசைப்படுற ஆளுங்க. எதிர்பாலின ஈர்ப்பு கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும் இவங்களுக்கு. கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய பாதம் இந்த பாதம். நான்காவது பாதம் விருச்சிகத்தில் இருக்கிற செவ்வாயோடு சம்மந்தப்படுறதுனால இவங்களுக்கு சுயமரியாதை ரொம்ப எதிர்பார்ப்பாங்க. சரிங்களா? அதுக்காக கோபம் வந்துடும். எடுத்த எடுப்பில் வந்து அதாவது இவங்களுக்கு மரியாதை குறைவு அப்படின்னு தோணுச்சுன்னா இவங்க இடம் பொருளாக பார்க்க மாட்டாங்க. எந்த இடமா இருந்தாலும் சண்டை போட ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ சுக்கிர திசை அப்படின்னு பார்த்தோன்னே சில பேருக்கு இந்த குட்டி சுக்கிரன் அப்படிங்கிற ஒரு டவுட்டு வரும். குட்டி சுக்கிரன் அப்படிங்கிறது வந்து ஒரு குடும்பத்தில் ரெண்டாவது அல்லது அதுக்கு மேலே குழந்தைகள் பிறந்து அந்த நட்சத்திரம் வந்து சுக்கிரனோட தான் அமைஞ்சதுன்னா, அதாவது பரணி பூரம் பூராடம் அப்படி அமைஞ்சது அப்படின்னா அதை குட்டி சுக்கிரன் அப்படின்னு சொல்கிறாங்க. குட்டி சுக்கிரன் கொட்டி கெடுக்கும் அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குது. அதுக்காக நம்ம பயப்பட வேண்டியதில்லை. அதோட உண்மைத்தன்மை என்னன்னு நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா இந்த பதட்டம், அதாவது இந்த மாதிரி ஒரு தவறான கருத்து இருக்கே அப்படிங்கிற மாதிரி அந்த பதட்டம் போயிடும். இப்போது அந்த குழந்தையோட ஜாதகத்தில் சுக்கிரன் நல்ல நிலைமையில் இருந்துச்சு அப்படின்னா, நல்ல ஆதிபத்தியம் பெற்று நல்ல நிலைமையில் இருக்கிறப்போ அந்த குழந்தைய வந்து ஒரு நல்ல ஆடம்பரமான வாழ்க்கை அனுபவிக்கும். அதாவது எப்படி அப்படின்னா, அந்த குழந்தையோட பெற்றோர்கள் இருக்காங்க இல்லைங்களா, அவங்களுக்கு வருமானத்தை கொடுத்து அதன் மூலமாக இந்த குழந்தைக்கு தேவையான வசதி வாய்ப்புகள் வந்து சேரும். முக்கியமாக சொல்ல வேண்டியது நல்ல வழியில் வந்து சேரும். சுக்கிரன் எப்போவுமே வந்து ஒரு ஆடம்பரமான வாழ்க்கையை விரும்புகிறவங்க. அந்த ஆடம்பரத்தை நம்ம எப்படி எடுத்துக்கிறோம், அதாவது எப்படி நம்ம குடும்பத்துக்கு கொண்டு வந்து சேர்க்குறோம் அப்படிங்கிறதுல தான் அது மகிழ்ச்சியாக இல்லை ஏதாவது சிக்கலில் சிக்கிக்கிறோமா அப்படிங்கிற அமைப்பு வந்து சேரும். சில நேரங்களில் சுக்கிரன் வலுவிழந்து அந்த ஜாதகத்தில் அமையும் போது, தீய கிரகங்களோட சம்பந்தம் பெறும்போதும் இவங்க வாழ்க்கையை வந்து சொசைட்டிக்காக, வெளியாட்களுக்காக, உறவுகளுக்காக படோடபமாக வாழணும், வசதி வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக கடனை வாங்கியாவது காரு நகை நட்டை வாங்கி போட்டுட்டு வெளியில் ஒரு ஷோ அப்படிங்கிறதுக்காக வாழ்வாங்க. இது எங்கே கொண்டு போய் விடும் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும்.
கடைசியில் கடன் அதிகமாகி பிரச்சனைகளை கொடுத்துருவார். இதுக்கு பேர் தாங்க அந்த குட்டி சுக்கிரன் அப்படிங்கிறது. அதாவது நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையாக அலர்ட்டாக இருந்துட்டோம், இந்த விஷயங்கள் எல்லாம் எதாக இருந்தாலும் ஒரு கடனை வாங்காமல் நம்ம குடும்பத்தில் என்ன வருமானம் இருக்கோ அதை வச்சு நம்ம நடத்தணும், நல்லபடியாக வாழ்க்கை வாழணும் அப்படின்னு நினைக்கிறப்ப எந்த கிரகமுமே நம்மளை அதிகமாக பாதிக்காது. நம்ம மனசை அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணிக்கணும். அடுத்தவங்களுக்காக நம்ம வாழ்கிறது வந்து எப்போவுமே சிக்கலை கொண்டு போய் விட்டுரும். நம்ம வந்து நமக்காக நம்ம நல்லா இருக்கணும், நம்ம நிறைய சம்பாதிக்கணும், நம்ம வசதி வாய்ப்போட வாழணும் அப்படின்னு நம்ம, அதாவது சில சமயம் சுயநலமாக இருக்கிறது ஒன்றும் தப்பு இல்லைங்க. நம்ம அப்படின்னு நினச்சிட்டு நம்ம உழைச்சி சம்பாதிச்சு அந்த வருமானத்தில் நம்ம வந்து கார், பங்களா, வீடு வாசல், நகை நட்டு இதெல்லாம் கடன் இல்லாமல் வாங்கி வாழ்கிறது அதுதாங்க பெருமை இல்லையா நண்பர்களே? ஸோ அந்த மாதிரி வாழணும். சுக்கிரன் வந்து இந்த காரங்களை கொஞ்சம் தூண்டுவாருங்க. அதனால் நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துட்டோம்னா இதை நம்ம உழைப்பில் நம்மளே சம்பாரித்து நம்ம சந்தோஷமாக இருக்கலாம். சுக்கிர திசைன்னு இல்லைங்க, எல்லா கிரகமே நல்ல ஆதிபத்தியம் அந்த ஜாதகத்தில் பெற்று நல்ல இடத்துல இருந்துச்சுன்னா நம்ம நல்ல வசதி வாய்ப்போட நல்ல குணமும் தன்மையும் தருவாங்க. இப்போது சுக்கிரன் முதல் பாதத்தில் பிறந்தவங்க பார்த்திங்கன்னா ஒரு 17 வருஷம் 18 வருஷம் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ வந்து அந்த டீனேஜும் அதில் கலந்து வரும், சரிங்களா? அப்போ ஒரு 13 வயசு, 14, 15 அப்படி 18 வயசு வரைக்கும் கூட வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சுக்கிரன் வந்து தீய கிரகங்களோட சம்மந்தப்பட்டிருக்கப்போவோ ஒரு வலுவிழந்த நிலையில் இருக்கிறப்போவோ அந்த குழந்தையோட பெற்றோர்கள் வந்து அந்த டைமில் குழந்தைகளை கண்காணிக்கணும், கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். அதாவது சேர்ற நட்புகள் இதை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும், அதுதாங்க முக்கியம். ஜாதகம் பார்க்குறது அப்படிங்கிறது ஒரு வழிகாட்டிங்க நமக்கு. அதனால் அதாவது 100% நமக்கு சரியாக பலன் கிடைக்காட்டியும் அந்த ஓரளவுக்கான அந்த நடப்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு ஐடியா கிடைக்கும் நமக்கு. எந்த ஜோசியரும் எந்த ஜாதகருமே வந்து 100% சொல்ல முடியாதுங்க, அது ஆண்டவன் கையில் இருக்குது. அதனால் ஒரு நூல் நமக்கு கிடைக்கிது, அதை வச்சு நம்ம வாழ்க்கையை நம்ம கரெக்டாக கொண்டு போய்க்கணும். இன்னொரு விஷயங்க, சுக்கிரன் எப்படி இருந்தாலும், அதாவது பலமாக இருந்தாலும் பலவீனமாக இருந்தாலும் நல்ல விஷயங்களையும் கண்டிப்பாக செய்வார். படிக்கிற வயசாக இருந்தால் எப்படியோ டிகிரி வாங்கி வச்சுருவார், ஸ்கூல் படிப்பை முடிக்க வச்சுருவார். அதுக்கு அடுத்து வர்ற சூரிய, சந்திரன், செவ்வாய், ராகு போன்ற திசைகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து அவங்க வாழ்க்கை வந்து நல்லபடியாக அமைஞ்சிரும். பொதுவாங்க ஒரு நட்சத்திரத்தை மட்டும் வச்சுட்டு அந்த பலன்கள் ஃபுல்லாக நம்ம சொல்ல முடியாது. சில குறிப்புகள் மட்டும்தான் இதுக்குன்னு சொல்லிட்டு சில குறிப்புகள் கொடுத்துருக்காங்க. அதுதான் நம்ம நட்சத்திரங்களை மட்டும் எதுக்கு பயன்படுத்துகிறோம் அப்படின்னா, சுபகாரியங்கள் எந்த நட்சத்திரத்தில் என்ன செய்யலாம் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம அதிகபட்சமாக நம்ம பயன்படுத்துகிறோம். இப்போ இந்த பரணியில் வந்து பரணி நட்சத்திரத்தில் என்னென்ன நல்ல காரியங்கள் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பரணியோட தோற்றம் வான்வெளியில் பார்த்தீங்கன்னா அடுப்பு மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது 3 கல் வச்சுருப்பாங்க தெரியுங்களா அந்த காலத்தில். ஸோ அதோட தோற்றம் மாதிரி இருக்குது அப்படிங்கிறதுனால இந்த வீடு புண்ணியார்ச்சனை பண்ணுறதுங்க, பால் காய்ச்சறது, இதுக்கெல்லாம் உகந்த நட்சத்திரம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் திருமணத்துக்கு இந்த நட்சத்திரம் வந்து குறிக்கக்கூடாது, ஓகேங்களா?
சரி, ஓகே. இப்போ இந்த நட்சத்திரத்தில் பிறந்த குழந்தைகளோட பேர் எழுத்து முதல் எழுத்து எதில் வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா லீ, லே, லு, லோ இந்த மாதிரி 4 எழுத்து ஆரம்ப எழுத்து வந்தால் சிறப்பாக இருக்கும். அப்புறம் இன்னொன்றுங்க, பரணி நட்சத்திரம் வந்து திருமணத்துக்கு தான் முகூர்த்தம் குறிக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. சாந்தி முகூர்த்தத்துக்கு அருமையான நட்சத்திரம். இதில் தாராளமாக சாந்தி முகூர்த்தம் நடத்தலாம். பரணி நட்சத்திரத்தில் அதோட அதிதேவதை நம்ம யமன்னு பார்த்தோம் இல்லைங்களா? இந்த பரணியில் நீச்சமாகிற கிரகமும் சனி பகவான். ஓகேங்களா? இப்போ இந்த பரணி பார்த்தீங்கன்னா ஆக்கல், அழித்தல், காத்தல் இந்த 3 பொறுப்புமே 3 கடமையுமே இந்த பரணி நட்சத்திரம் வந்து தொடர்புடையதாக இருக்குது. ஒரு விதை நம்ம பூமியில் விளைச்சோம்னா அது பூ பூத்து வளர்ந்து காய் காய்ச்சி மறுபடியும் அதோட வாழ்க்கை வந்து அந்த மண்ணுக்குள்ளேயே அடைக்கலமாயிரும். அதே மாதிரி தான் நம்ம மனுஷங்களோட வாழ்க்கையும். நம்ம பல கடமைகள் இருக்குது, பல வாழ்க்கை பல அனுபவங்களை பெற்று திரும்பவும் நம்ம வந்துட்டு இந்த மண்ணுக்குள்ளே நம்ம அடைக்கலமாயிடுறோம். அதோட தாத்பரியம் வந்து இந்த யமதர்மராஜன்கிட்ட தாங்க இருக்குது. யமதர்மராஜன் அப்படிங்கிறோடனே நம்ம பயந்துட்டு ஓட வேண்டியதில்லை. நமக்கு பயத்தை விளக்குற கிரகம் இந்த யமதர்மராஜனுங்க. நம்ம இப்போ வாழ்கிற வாழ்க்கையில், அதாவது சொசைட்டியில் பார்த்திங்கன்னா நம்மளை சுற்றி பல எதிர்ப்புகள், பல எதிரிகள் இருக்கிறாங்க. கண்ணுக்கு தெரிஞ்சு தெரியாமல் எல்லாமே இருக்கிறாங்க. பயந்துக்கிட்டே வாழ்ந்தோம்னா நம்ம வாழ்க்கையை நடத்த முடியாது. ஸோ பயத்தை விலக்கி, அச்சத்தை விலக்கி நம்ம இந்த சொசைட்டியில் வாழணும் அப்படிங்கிறத நம்மளும் கற்றுக்கணும், நம்ம குழந்தைகளுக்கும் கற்றுக்கணும். அந்த தைரியத்தை கொடுக்கறது, பயத்தை விளக்குறது யமதர்மராஜன். பிறப்பு இறப்பு இந்த 2 முக்கியமான நிகழ்வுகளை திரும்ப திரும்ப நடக்கிறதுக்கு ஒரு கண்காணிப்பாளர் யாருன்னு கேட்டிங்கன்னா அவங்க யமதர்மராஜன் தான். நமக்கு மறுபிறவியே வேண்டான்னு நினச்சாலும் நம்ம வேண்ட வேண்டிய தெய்வமும் இந்த யமதர்மராஜன். யமதர்மராஜனோட ஸ்லோகம் இந்த பதிவில் கடைசியில் தரேங்க, அதையும் படிச்சுக்குங்க. பரணி நட்சத்திரம் வர்ற நாட்களில் வழிபட்டு பலன் பெறுங்கள் நண்பர்களே. இந்த பதிவு உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் அப்படி நினச்சிங்கன்னா எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஆதரவு கொடுங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்கும் பட்சத்தில் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் நண்பர்களே. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம்.